ஒரு வருட காலமாக ஊதியம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து மாலை 6 மணிக்கு மேல் ரேஷன் கடை பணியாளர்களை கடைகளில் பணி செய்ய கட்டாயப்படுத்துவதை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும், எம்எஸ்சி திட்டத்தை அரசு கைவிட வேண்டும், ரேஷன் கடை பணியாளர்களை மாலை 6 மணிக்கு மேல் கட்டாய பணி வாங்குவதை ரத்து செய்ய வேண்டும், ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும், ஒரு வருட காலமாக ஊதியம் வழங்காத தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. கோரிக்கைகள் என்னவென்றால், 1, பணியாளருக்கு சம்பளம் உடனே என்ன வழங்கிட வேண்டும். 2, எம்எஸ்சி திட்டத்தை கைவிட வேண்டும். 3, ரேஷன் கடை பணியாளர்களுக்கு 6 மணி மேல் பணி வாங்குவதை பணி புரிவதை நிறுத்திவிட வேண்டும். 4, ஓய்வு திட்டத்தை பணி நிறைவு பெற்றால் ஓய்வு திட்டத்தை வழங்கிட வேண்டும் என்று 26 அம்ச கோரிக்கைகளை நிறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று இருக்கிறது. ஊதியம் ஒரு வருஷமாக ஊதியம் இன்னும் வழங்கப்படவில்லை. ஒரு வருடமாக எங்களுக்கு ஊதியம் 31/3/2023 முடிவடைந்தது. இதுவரை இந்த ஊதியம் உயர்த்தி வழங்கிடப்படவில்லை. இப்படிக்கு எஸ் கிருஷ்ணன், டாக்பே மாவட்ட செயலாளர்.